வணக்கம். இது மிக முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா அரசாங்கத்துக்கிட்ட நோயுற்ற விபத்தில் சிக்கிய தெருநாய்கள், ஆதரவற்ற நாய்களை வந்து மீட்டு பராமரிப்பதற்கான எந்த ஒரு ஆதரவு அமைப்புகளும் கிடையாதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறைய விலங்கு நல செயல்பாட்டாளர்கள் வந்து அந்த நாய்களை அவங்களே எடுத்து மருத்துவ சிகிச்சை கொடுத்து தெருவில் விட முடியாத நிறைய நாய்களை அவங்க கிட்ட வச்சு பராமரிச்சுட்டு வராங்க. ஒரு சில குட்டிகள் கூட அவங்க எடுத்து தத்து கொடுக்குறாங்க. தத்து போகாத குட்டிகள் அவங்க கிட்ட தங்கிருது. ஸோ அதிகபட்சம் எவ்வளோ வச்சு பார்க்க முடியுமோ அதை தனிப்பட்ட விதத்தில் அவங்க பார்த்துட்டு வராங்க. இப்படிப்பட்ட செயல்பாட்டாளர்கள்ல நானும் ஒரு ஆள் தான். ஸோ அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக நான் வந்து இதை சொல்கிறேன். அவர்களுடைய சார்பாக இந்த வீடியோவை நான் வெளியிடுறேன். அவங்க வந்து அவர்களுடைய வருவாயில் தான் அதை கவனிச்சுட்டு வராங்க. எங்களுடைய வருமானத்தில் நாங்கள் மேக்சிமம் எவ்வளோ செய்ய முடியுமோ செய்து அவைகளை பராமரிச்சுட்டு வரோம். அண்டை வீட்டார்களுக்கு கூட எந்த சிரமமும் இல்லாமல் ரொம்ப பார்த்து தான் அவைகளை வீட்டில் வச்சு நாங்கள் பராமரிச்சுட்டு வரோம். இப்படி நீண்ட நாட்களாக எங்களுடனே தங்கிட்ட இந்த நாய்களுக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு பெற்றோர் குழந்தைங்களுக்கான ஒரு பந்தம் உருவாக்கி இருக்குது. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த நாய்கள் வளர்த்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதுலேயும் இப்படி தவிக்கின்ற குட்டிகளை எடுத்து அவைகளை பாதுகாத்து பராமரிச்சுட்டு வர்ற எங்களுக்கு இன்னும் அதிகமான ஒரு அன்பு, ஒரு அவைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற உணர்வு இருக்கும். ஒரு வீட்டுக்கு இவ்வளவுதான் நாய்கள் வைக்கணும் அப்படின்னு தனிப்பட்ட சட்டங்கள் எதுவும் கிடையாது, இது வரைக்கும் இருந்ததில்லை. இப்போது ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. அதனால ஒரு சில மாநகராட்சிகள் மட்டும் ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க, எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. மற்றபடி தனியாக இதுக்குன்னு சட்டங்கள் கிடையாது. அதனால எங்களால் எவ்வளவு அதிகபட்சம் வச்சு பார்க்க முடியுமோ அதை நாங்கள் பராமரிச்சுட்டு வரோம். இப்படி வீடுகளில் வச்சு பராமரிக்கிறது சட்டத்தை மீறிய செயல் கிடையாது. அதைத்தான் தெளிவுபடுத்த நான் விரும்புகிறேன். சட்டத்தை மீறிய செயல் கிடையாது. அப்படிப்பட்ட சட்டங்கள் எதுவும் இல்லாத நிலைமையில, அரசாங்கத்தினுடைய ஆதரவு அமைப்புகளும் இல்லாத ஒரு சூழ்நிலையில அந்த விலங்கு நல ஆர்வலர்களாகிய செயல்பாட்டாளர்களாகிய நாங்கள் வந்து அதை எடுத்து நாங்கள் பராமரிச்சுட்டு வரோம். இதில் இப்போ திடீர்னு வந்து ஒரு புரளி கிளம்பிட்டு வருது. எப்படின்னா, வீடு வீடாக போய் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை அரசாங்கம் கைப்பற்றிடுவாங்க அப்படின்னு ஒரு புரளி பரவிட்டு வருது. அரசாங்கத்திடமிருந்து நேரடியான ஆணைகள் எதுவும் கிடையாது.
ஆனாலும் அந்த வச்சு பராமரிக்கிறவங்க ரொம்ப மனக்கலக்கத்துல இருக்கிறாங்க. அவங்க தங்கள்கிட்ட வச்சு பராமரிக்கும் போது தனிப்பட்ட கவனத்தோட பராமரிக்க முடியுது. மொத்தமா எடுத்துட்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல அடைக்கும் போது அந்த தனிப்பட்ட கவனம் கிடைக்காது. ஏற்கனவே பலவீனமான குட்டிகள் தான். அப்படி இருக்கும்போது மேலும் சிரமப்படும். அது அரசாங்கத்துக்கும் கஷ்டம்தான், அந்த நாய்க்குட்டிகளுக்கும் அது கஷ்டம்தான். இதனால எப்படி அவங்க உணர்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து நன்மை தானே செஞ்சோம், அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு வேலையை நாங்க செஞ்சோம், நாங்க செஞ்ச நன்மைக்கு எங்களுக்கு தண்டனையா அப்படிங்கிற மாதிரி அவங்க உணர்றாங்க. ரொம்ப மனக்கலக்கத்தோட இருக்கிறாங்க. இதுக்கு தெளிவான ஒரு பதிலை தமிழ்நாடு விலங்கு நல வாரியம் மற்றும் அந்தந்த நகராட்சி அமைப்புகள் வெளியிட்டுட்டா அவங்களுக்கு மனசு நிம்மதியா இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போதைக்கு அந்த அரசாங்கம் வைத்து பராமரிப்பதற்கான அடிப்படையான ஒரு அமைப்பு எதுவுமே கிடையாது. அதற்கு தனியான இடங்கள் சரியான ஒரு நிலையில கட்டப்பட்டிருக்கணும். அதை பராமரிக்க ஆட்கள் வேணும். தினந்தோறும் அதுக்கு உணவு கொடுக்கறதுக்கு ஏற்பாடுகள் வேண்டும். அதோட நோய் நொடி இருக்கும்போது பாதுகாக்கிறதுக்கு இவ்வளவும் இருந்து இருக்கும்போது கூட இந்த மாதிரி வீட்டிலேயே வளர்ந்த நாய்களை அங்க கொண்டு போய் விடுறது அதை அபேண்டன் பண்ற மாதிரி, அதாவது கைவிடுவது மாதிரி தான். அவைகள் வந்து அங்க நிம்மதியா இருக்காது. ஸோ இதையெல்லாம் நினைச்சு பயந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து அரசாங்கத்திடமிருந்து விலங்கு நல ஆர்வலர்கள், செயல்பாட்டாளர்கள் நாங்கள் எல்லாருமே ஒரு சரியான ஒரு தெளிவான ஒரு தீர்மானத்தை, விளக்கத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி.